நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் வந்து புதியவராக இருந்தால் வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பக்கத்தில் ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிங்க, சரிங்களா? மிக முக்கியமான செய்தி, வெகு விரைவில் ஆசிரியர் காலி பணியிடங்களை வந்து நிரப்ப போகிறாங்க. அதற்குண்டான முன்னேற்பாடு தான் இந்த வீடியோவில் இருக்கிற கடிதம், சரிங்களா? அடுத்ததாக வந்து கவுன்சிலிங்கும் நடக்க போகுது. டீச்சர்ஸ் கவுன்சிலிங் முடிச்சுட்டு காலி பணியிடங்களை நிரப்ப போகிறாங்க. இந்த வீடியோ பதிவில் பழங்குடியின நலத்துறை பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஆசிரியர் காலி பணியிடங்கள் சம்மந்தப்பட்ட வீடியோ. வெகு விரைவில் கவுன்சிலிங் நடத்த போகிறாங்க. அடுத்தது வந்து காலி பணியிடங்களும் நிரப்ப போகிறாங்க அப்படிங்கிறது இந்த கடிதத்தின் மூலமாக அவங்களுக்கு வந்து தெரிய வரும், சரிங்களா? என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். பார்வையில் காணும் அரசாணையின்படி பழங்குடியினர் நல பொருண்மை குறித்து நிர்வாக மற்றும் நிதி ஆதாரங்களை பழங்குடியினர் நல இயக்குநருக்கு அளித்தும் பழங்குடியினர் நல இயக்கம் முழு அதிகாரத்தோடு கூடிய தனி பொறுப்புடன் செயல்பட அனுமதித்து ஆணையிடப்பட்டுள்ளது. இத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் செயல்பட்டு வரும் அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட பள்ளிகளில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை பதவி உயர்வு மூலம் நிரப்பிடும் பொருட்டு தங்களது மாவட்டத்தில் உள்ள அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட பள்ளிகளில் பணியாற்றும் இடைநிலை ஆசிரியர், சிறப்பு ஆசிரியர், இடைநிலை காப்பாளர், காப்பாளரின் அன்றைய நிலையில் பணிமூப்பு பட்டியல் மற்றும் பாட வாரியாக இறுதி தேர்ந்தோர் பட்டியலை அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தங்களது மாவட்டத்தில் உள்ள பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிட விவரங்கள் மற்றும் தகுதி வாய்ந்த ஆசிரியர்களின் பணிப்பதிவேட்டினை இணைப்பில் காணும் பணி விவரத்துடன் 15/11/2021 அன்று காலை 10:30 மணி அளவில் கண்காணிப்பாளர் மற்றும் 2 ஆசிரியர்களுடன் நேரில் மேற்கண்ட விவரங்களை இவ்வலுவலகத்தில் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். பதவி உயர்வு கொடுத்த பிறகு காலி பணியிடங்களை நிரப்ப போகிறாங்கங்கிற விஷயம் வந்து புரிய வந்திருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? நன்றி.